சென்னை மந்தைவெளியில் பூஜை அறையில் ஏற்றப்பட்ட விளக்கால் வீடு முழுவதும் தீப்பரவிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், என்ன நடந்தது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை மந்தவெளி மார்க்கெட் பகுதியில வசித்து வருபவர் சரளா, 59 வயதான இவர் வீட்டுல தனியாக வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில இன்று காலை சரளா வீட்டினோட பூஜை அறையில பூஜை செய்துவிட்டு பிறகு வீட்டை விட்டு அவர் பூட்டி விட்டு கடைக்கு சென்றிருக்கிறார். இந்த நிலையில அவர் கடைக்கு சென்ற நிலையில சில நிமிடங்களிலேயே வீட்டிலிருந்து ஜன்னல் வழியாக கரும்புகை மற்றும் தீயும் வெளியேறுவதை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக இது குறித்து தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அப்போது அருகில் பணி பார்த்து கொண்டிருந்த தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனத்தை சேர்ந்த ஊழியர்களான கேபிள் பணியில அவர்கள் ஈடுபட்டிருந்த நிலையில அவர்கள் பார்த்து உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில இருந்த தண்ணியை உடனடியாக அந்த வீடு முழுவதும் ஊற்றி அவர்கள் பாதி அளவு அணைத்திருக்கிறார்கள். மயிலாப்பூர் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து மீதமுள்ள தீயை முழுவதுமாக அணைத்த நிலையில அந்த தொலைத்தொடர்பு ஊழியர்களுக்கு தீயணைப்பு துறையினர் பாராட்டு தெரிவித்திருக்கிறார்கள். துரிதமாக செயல்பட்டு அந்த தீயை அணைத்ததால அவர்கள் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவத்தால அங்க பெரும் பதற்றமானது நிலவி வந்தது. இந்த தீயானது உடனடியாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததால் எந்த விதமான உயிரிழப்பும் மற்றும் சேதமும் ஏற்படவில்லை எனவும் தீயணைப்பு துறையினர் தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தீ விபத்தானது அந்த விளக்கினால் தான் எரிந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்பது குறித்தான விசாரணையை தற்போது அபிராமபுரம் போலீசார் நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.